மக்களே, welcome to MPS family. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா மார்னிங் ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறீங்க.
ஏன் கேட்குறீங்க? நைட்டு 12:30 1 மணி ஆயிடுச்சு தூங்குறதுக்கு.
என்ன சமைக்கிறோம், என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறீங்க. பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நைட்டு தூங்கையில் 1 மணி ஆயிடுச்சு.
நைட்டு சூடு பிடிச்சிருது.
பாப்பாவுக்கு வந்து சூடு பிடிச்சிருச்சு. தண்ணி சரியாக குடிக்காமல் விட்டு ரொம்ப அவங்க அழுதுட்டாங்க, பாடாப்பட்டுட்டாங்க பாப்பா.
ஃபுல்லாக அழுதுட்டா. ம்.
ரொம்ப நேரம் தூங்கலை.
உச்சாவே வரமாட்டேங்குதுன்னு அழுதுட்டா. ஐயோ பிள்ளை, அப்புறம் தண்ணி கொடுத்து சுடு தண்ணி வச்சு கொடுத்து தேங்காய் எண்ணெய் தேய்ச்சி விட்டு அப்பா.
சுடு தண்ணியெல்லாம் மேலில் ஊற்றி விட்டு அது ரொம்ப இதாயிருச்சு.
ம்.
சும்மாவே எனக்கு தூக்கம் வராது. 2:30க்கு மேலே தான் நான் தூங்கினேனேவும்.
ம்.
சரி வாங்க, இப்போ வந்து பார்த்திங்கன்னா தூங்கிட்டு இருக்கா.
புள்ள பாவம் இப்போ தான் தூங்குது.
மணி வேறு பார்த்திங்கன்னா 8 ஆச்சு.
8 ஆச்சு. அவசரமாக லீவோட விடலாம்னு தான் பார்த்தேன். ஏன் போய் அந்த பிள்ளை ரிஸ்க் எடுக்க விடணும்னு முடியாமல் இருந்தேன். நேற்று நைட்டே ஃபுல்லாக சரியாக போயிடுச்சு.
அவள் ஸ்கூலுக்கு போகிறாளா என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. பட் ஆனால் நம்ம சமைக்கிறத
ஒரு நாள் வீட்டில் இருந்தான்னா சரியாயிடும் அவளுக்கு.
சமைப்போம், ஓகேங்களா? ஏன்னா அவள் திடீர்னு வந்து ஜெயம்பா நான் ஸ்கூலுக்கு போகணுங்க.
இல்லை, அவள் உடம்பு சரியில்லைன்னா ஒரு 2 நாள் வீட்டில் இருந்து இது பண்ணான்னா அப்புறம் நார்மல் ஆயிடுவா. ஸ்கூலுக்கு போன நேரத்து தண்ணி சரியாக ஒரு கேன் தண்ணி அப்படியே கொண்டு வந்துட்டா. மறுபடியும் இன்னைக்கு அதே வேலை. வீட்டில் இருந்தாலும் இன்றைக்கி நம்ம கரெக்டாக அவளை 2 நாளைக்கு ரெடி பண்ணும்போது அவள் இந்த யூரின் அந்த எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிடும். அதை வீட்டில் வச்சு தான் பார்ப்போம் நாங்கள்.
சரி பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன சமையல் செய்ய போகிறேன் அப்படின்னா சாம்பார் வைக்க போகிறேன். வணக்கின சாம்பார். சாம்பார் ரெசிபி கேட்டிருந்தாங்க, சாம்பார் போட்டுருவோம், ஓகேங்களா?
பாய்.
வாங்க சாம்பார் வைக்கலாம். பார்த்திங்கன்னா என்ன பண்ண போகிறேன்னா பருப்பு வந்து முதல்ல வேக வச்சிருவேன் எப்போவுமே நான். இந்த தடவை வந்து ரேஷன் கடையில் வாங்கின பருப்பு வந்திங்கன்னா பெருவெட்டு பருப்பு, அதாவது இந்த முட்டை முட்டையாக இருக்கும் தெரியுங்களா, அந்த பருப்பு. இது வேகிறதுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகும். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நான் பருப்பு குக்கரில் தான் வேக வைப்பேன். குக்கரில் பருப்பு மட்டும் போட்டு வேக வச்சுக்கலாம். அதோட ஒரு தக்காளி போட்டுக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பருப்பு மட்டும்தான் வேக வைப்பேன். இன்றைக்கி வந்து சவுச்சவு காயும் போட்டு சேர்த்து வந்து நம்ம வேக வைக்க போகிறோம். எல்லா காயும் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பருப்பை கழுவிட்டு பருப்புக்கு தண்ணி ஊற்றி ஒரு தக்காளி, 2 பூண்டு, எண்ணெய், ஓகேங்களா? எண்ணெய் ஊற்றி 3 விசில் இல்லை 4 விசில் விடுவேன், ஓகேங்களா? காய் வந்து கட் பண்ணி உள்ளே போட்டாச்சு. காய், பூண்டு, தக்காளி, பருப்பு, மஞ்சத்தூள் போட்டாச்சு, எண்ணெயும் ஊற்றியாச்சு. இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 விசில் விட்டுக்கலாம். ஏன்னா பருப்பு வேகணும். எப்போவுமே வந்து அந்த பருப்பாக இருந்தால் ஒரு விசில் 2 விசிலே நல்லா குழஞ்சிரும். இது கொஞ்சம் மொட்டு பருப்பு அப்படிங்கிறனால 4 இல்லை 5 விசிலே விடலாம். அதுவும் இல்லாமல் சவுச்சவும் வந்து பார்த்திங்கன்னா கரையாது, அது அப்படியே தான் இருக்கும். அதனால் இது ஒரு 5 விசில் விட்டு நான் எடுத்துக்கிறேன். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த காயெல்லாம் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சாம்பாருக்கு போடுற காய் தான். இதெல்லாம் பீட்ரூட் வந்து பொரியல் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். எல்லா காயும் போட்ட சாம்பார் தான் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு காய் போட்ட சாம்பார் நல்லாயிருக்கும். பட் இருந்தாலும் எல்லா காயும் போட்டோம் அப்படின்னா இன்னும் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு வேக வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காய் வந்து நம்ம தாளிச்சு விட்டுறலாம். இதில் என்னென்ன காய் போட போகிறேன் அப்படின்னா முள்ளங்கி, கேரட்டு, பீன்ஸு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லா காயுமே இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சவுச்சவு காய் போட்டு நம்ம பருப்பு வந்து விசில் விட்டுருக்கோம்.
என்னடி இத்தனை காய்?
எல்லா காயும் போட்டு இன்னைக்கு சாம்பார். போன தடவை பண்ணப்போ சாம்பார் சூப்பராக இருந்துச்சு, எல்லா காயும் போட்டு சாம்பார். அதனால் இந்த தடவையும் பார்த்தீங்கன்னா எல்லா காயும் போட்டு சாம்பார். ஒவ்வொருத்தருக்கு முள்ளங்கி சாம்பார் சுத்தமாக பிடிக்காது. நான் சொல்கிற மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா முள்ளங்கி சாம்பார் கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. எப்படின்னா பருப்புக்குள்ளே போடாதீங்க, வணக்காமல் நீங்கள் போட்டீங்கன்னா அந்த ஸ்மெல் வந்து பார்த்தீங்கன்னா பருப்புக்குள்ளே இறங்கும் போது ஸ்மெல் நல்லா இருக்காது. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் முள்ளங்கியை ஃபஸ்ட்டு நம்ம போடுறது வந்து பார்த்தீங்கன்னா முள்ளங்கியை போட்டுக்கோங்க.
முள்ளங்கி பொரியல் கூட பண்ணிருக்கலாம்ல. முள்ளங்கியை போட்டுக்கொள்ளவும். ஓ, சீக்கிரம் கிளம்பு, நானாவது கிளம்பணும் வேலைக்கு. அவள் தான் போகலன்ட்டால பாப்பா.
முள்ளங்கியை வந்து போட்டுக்கலாம். முள்ளங்கியை எண்ணெயில் போட்டுட்டு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பரட்டி விட்டுடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கலர் மாறுற வரைக்கும் நல்லா வந்து பரட்டி விட்டுடலாம். லைட்டாக வந்து கலர் மாறும். அது கலர் மாறும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற ஸ்மெல் வந்து கொஞ்சம் உங்களுக்கு குறையும். கொஞ்சம் நிமிஷம் ஆகட்டும், கொஞ்சம் நிமிஷம் ஆகட்டும்.
ஆமாம், ஸ்மெல் வருது.
பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகலை, அவளுக்கு வந்து முடியலை, இன்னும் லைட்டாக வயிறு வலிக்குது அப்படிங்கிறாங்க. படுத்திருக்காங்க. ஒரு 11 மணிக்கிட்ட அவங்களுக்கு ஒரு இளநீ ஒன்று வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஆனால் சளி பிடிச்சிருக்கு. இப்போ நம்ம சொன்னோம்னாலும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, நார்மலாக குழந்தைக்கு சளி பிடிக்கும் தான், மனுஷாருக்கு சளி பிடிக்கும் தான். அவங்கள நல்லா தூங்க விட்டு ஒரு நாள் 2 நாள் ரெஸ்ட்ல விட்டோம் அப்படின்னா நார்மலாகவே அது சரியாயிரும். நம்ம சளி வந்தோடனே எல்லாமே கொடுக்கறது இந்த மாதிரி எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ஆனால் இவளுக்கு பார்த்தீங்கன்னா எப்போ இருந்துங்க இருக்கு, திடீர்னு வருது, திடீர்னு போயிடும், திடீர்னு வரும்.
இல்லை இல்லை, நம்ம திடீர்னு வர நல்லா இருப்பா. வீட்டில் இருந்தால் நல்லா இருப்பா, ஸ்கூலுக்கு போனால் வந்துடும்.
எங்க பாப்பாவுக்கு மட்டும் அப்படி.
அதனால மேக்ஸிமம் நிறையா குழந்தை அப்படி தான்.
முள்ளங்கி சட்னி யார் யார் சாப்பிட்ருக்கீங்க? முள்ளங்கி சட்னி யார் யாருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்க. ஒரு டைம் வந்து யாரோ செஞ்சு கொடுத்தாங்க, நான் சாப்பிட்டேன்.
சூப்பராக இருந்துச்சு,
அமுதக்காய். ஆமாம், அமுதக்காய் எங்கள் அக்கா பெரியம்மா பொண்ணு செஞ்சு கொடுத்தாங்க, சூப்பராக இருந்தது, சாப்பிட்டோம்.
நல்லா தான் இருந்துச்சு.
அதுலேருந்து ஒரு 2-3 டைம் ட்ரை பண்ணியிருப்போம் வீட்டில். கடலைப்பருப்பு இல்லை, அதனால ட்ரை பண்ணல. இப்போ 3 முள்ளங்கியில் 2 முள்ளங்கி போட்டேன், ஒரு முள்ளங்கி எடுத்து வச்சிருக்கேன். கடலைப்பருப்பு வாங்கி சட்னி அரைக்கிறோம், சாப்பிட்றோம். நேற்று மாமா அரைச்ச சட்னி சூப்பராக இருந்துச்சு. என்ன இது போடலை தானே,
இது
சீரக மிளகு போடலை தானே?
மிளகு போடல, சீரகம் சும்மா 4 போட்டேன்.
பார்த்தீங்களா, ஸ்மெல்லு இல்லை, சூப்பராக இருந்துச்சு. நெஞ்ச கறிக்கலை, ஏன்னா அது 2 போட்டோம்னா நெஞ்சு கறிக்கும். நல்லா இருந்துச்சு.
காரம் அதிகமாக இருந்தால் உனக்கு நெஞ்ச கறிக்கும். நான் காரம் கம்மியாக போட்டிருந்தேன்.
இல்லை எல்லாமே அளவாக இருந்துச்சு,
தக்காளி தான் நிறையா போட்டேன். தக்காளி 2 வெங்காயம்.
எல்லாமே அளவா சூப்பராக இருந்துச்சு. சட்னி செம்மையாக இருந்துச்சுன்னா அதே வலிச்சு கிளம்பி வெளியே வச்சிருந்தோம், கெட்டு போயிருன்னு சொல்லி உள்ளுக்குள்ள வச்சிருக்கிறேன்.
அதுவும் இல்லாமல் சின்ன வயசு, எனக்கு சின்ன வயசில் பிடிக்காத ஒரு காயின்னா அது இந்த முள்ளங்கி தான். நான் சாப்பிடவே மாட்டேன்.
ஆனா இப்பல்லாம் பார்த்தீங்கன்னா, முள்ளங்கி எவ்வளோ இருந்தாலும் சரி தேடி எடுத்து வாயில வைக்கணும்.
நானும் சாப்பிட மாட்டேன்.
முள்ளங்கியோட அப்ப வந்து சின்ன வயசுல அது பிடிக்காது அப்படின்னு வெறுக்கப்பட்டது.
எல்லாத்துக்குமே இந்த காய் பிடிக்காது.
ஆமா, நெறைய பேத்துக்கு பிடிக்காது. இப்ப யார் யாருக்கு பிடிக்காதுங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க பார்ப்போம்.
இப்பயும் சில பேர் இருக்காங்க, முள்ளங்கியா அப்படிங்கிறவங்க இருக்காங்க.
அ
இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்க. அதாவது முள்ளங்கி சாம்பார் நீங்க சொல்லாதீங்க, இந்த மாதிரி சாம்பார் வச்சுட்டு ஊத்துங்க, அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லட்டும். ஏன்னா இதை வந்து நான் எப்படி கட் பண்ணியிருக்கேன்னா, ரவுண்ட் ரவுண்டா கட் பண்ணல, மேல இருக்கிற அந்த தோல்லாம் சீவிட்டு கழுவிட்டு இப்படி நேரா இருக்கிற முள்ளங்கி இப்படி நடுவாக்குல கட் பண்ணி இப்படி கட் பண்ணி போட்டிருக்கேன்.
இல்ல அதாவது ரொம்ப மொந்தமா இல்லாம கொஞ்சம் சன்னமா இருந்தாவே நமக்கு வந்து அந்த நம்ம வணக்கும்போது ஆல்ரெடி அந்த ஸ்மெல்லு போயிரும்.
சன்னமா அந்த ஸ்மெல் போயிடும்.
ரொம்ப மொந்தமா இருந்தா தான் அது அந்த ஸ்மெல்லு போறதுக்கு ரொம்ப இதாகும். இல்லைன்னா எல்லாரும் என்ன பண்ணுங்கன்னா, முள்ளங்கி பஜ்ஜி போட்டு குடுத்துருங்க.
நான் எப்ப சாப்பிட்டேன் அதுவும் நாரும்.
ஏய் சன்னமா நல்லா வாழைக்கா மாரி சீவி, அப்படி இப்படி தொட்டு, அப்படி தொட்டு போட்டா சும்மா ஜம்முன்னு இருக்கும்.
ஆமா. இப்படி வணக்காம நம்ம என்ன செஞ்சோம்னாலும் அந்த ஸ்மெல் அடிக்கும். இப்ப வந்து என்ன சொல்றேன் அப்படின்னா, இதை வந்து நான் எத்தனை வயசுல சாப்பிட்டு பழகுனேன்னு பாத்தீங்களா, 19 வயசுல சாப்பிட்டு பழகுனேன். நீங்க?
நானா? நானெல்லாம் ஆமா. நானு அதாவது ஹாஸ்டல்ல இருக்கிற வரைக்கும் இது எனக்கு பிடிக்காது. ஏன்னு கேளு, 3 நேரம் சாப்பாடெல்லாம் நல்லா குடுப்பாங்க. அதனால நெறைய ஆனா என்னைக்கு சாப்பாட்டுக்கு பஞ்சம், ஐயோ! இப்ப சாப்பாடோட அரும எப்ப தெரிஞ்சுது தெரியுமா? உண்மையா சொல்றேன்.
இந்த காயெல்லாம் இப்போ உள்ள போட்டுடலாம். இந்த அளவுக்கு வந்து வணங்கிடுச்சு, ஸ்மெல் போயிருச்சு. ஏன்னா பக்கத்துல நான் வணக்கிறேன் இல்லைங்களா, எனக்கு அந்த ஸ்மெல் வந்து பாத்தீங்கன்னா பொரிஞ்ச ஸ்மெல் எனக்கு நல்லாவே வந்து வருது. நீங்களுமே வணக்க வணக்க உங்களுக்கு அந்த ஸ்மெல் வந்து வரும். இது வணங்கினதுக்கு அப்புறமா நம்ம வச்சிருக்கிற காய்கறியை வந்து உள்ள போட்டுக்கலாம். இப்போ உள்ள போட்டுட்டு இதை ஒரு 2 நிமிஷம் வணக்கலாம்.
எல்லாருக்கும் அம்மா வீட்ல இருக்கிற வரைக்கும் தான் இந்த பசி தெரியாதும்பாங்க. ஆனா எனக்கு எங்க அம்மா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு பசியே தெரிஞ்சுது. ஏன்னு கேளேன், அம்மா நான் எந்திரிக்க முன்னாடியே ஹோட்டல் கடைக்கு வேலைக்கு போயிருவாங்களா, காலையில எந்திரிச்சு அந்த ஒரு டம்ளர் டீய வச்சு, அதில ஒரு ஒரு பிஸ்கட் பாக்கெட்ட ஃபுல்லா முக்குவேன். முக்கி தின்னு போட்டு, அதுக்கப்புறம் எப்ப தோணுதோ அப்பதான் போய் கடைக்கு ரூ. 20 குடுத்துட்டு போகும். அப்ப போய் சாப்பிடுவேன். அது சாப்பிட்டு வந்து சில சமயம்லாம் பசிக்கும்.
20 ரூபாய்க்கு சாப்பாடா?
ஆம், ரூ. 20 அந்த அங்க ரோட் மேல அங்க இது பூரி செட்டு பூரி ரூ. 10 போட்டிருப்பாங்க. பணியாரம் 20 பணியாரம் ரூ. 10 இந்த மாரி போட்டிருப்பாங்க.
காலையில
காலையில. அத போய் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுக்குவேன். அப்பத்தான் எனக்கு அப்ப வந்து வகுறு வலிச்சது. ஒரு நாள் வந்து சரியான வகுறு வலி. என்னடா வகுறு இப்படி வலிக்குதுன்னு நானும் படுத்துட்டே இருக்கிறேன். அப்புறம் பக்கத்துல ஒரு அக்கா வெளிய என்னடா என்னாச்சுன்னாங்களா, அக்கா வகுறு வலிக்குதுக்கா அப்படின்னா, ஆமா காலையில சாப்பிட்டியா அப்படின்னாங்களா. என்ன சாப்பிடலக்கான்னா, சோறு போட்டு குடுவாங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் வயித்து வலி. அப்பதான் பசிக்கு வயிறு வலிக்குங்கிறதே எனக்கு தெரியும்.
எல்லாரும் ஹாஸ்டல்ல இருந்தா பசிக்குது வயிறு வலிக்குதும்பாங்க.
இல்ல, இல்ல.
வீட்டுக்கு வந்து பசிக்குதுன்னு வயிறு வலிக்குதுன்னா
இல்ல. ஹாஸ்டல பொறுத்தவரைக்கும் எங்கள பொறுத்தவரைக்கும் 3 நேரம் கம்பல்சரி சாப்பிட்டாகணும். 3 நேரம் சாப்பாடு போட்டுருவாங்க. பசியால இருந்ததே கிடையாது. அதுவும் இல்லாம நாங்க இருக்கிற அது மலங்காடு தானே. கொய்யாப்பழம், அது இது பலாப்பழம் ஏதோ ஒண்ணு இருக்கும். அப்படி திங்கணும்னு தோணுச்சுன்னா, அப்படி ஏதோ ஒண்ணு தின்னுட்டு போயிட்டே இருப்பேன். அதனால தெரியாது. ஆனா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் சாமி தெரிஞ்சது, பசினா இப்படி இருக்கும். தனிமை இப்படி இருக்கும்னு அப்பதான் தெரிஞ்சுது.
நான் வந்து இந்த காய் எப்போ சாப்பிட ஆரம்பிச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாப்பா வயிற்றுல இருக்கையில.
அந்த சமயத்தில் தான் எல்லா காயும் தின்னு பழகினேன் நானும். ம். ஐயோ சோறு கிடைக்கிறதே பெரிய விஷயம்டா, குழம்பா அப்படின்னு.
பாப்பா வயிற்றுல இருக்கையில தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் காய்கறியே சாப்பிட ஆரம்பிச்சேன். நான் ஒரு சைக்கோ, வித்தியாசமான சைக்கோ. காய்கறி சாப்பிட மாட்டேன். குழம்பு சாப்பிடுவேன், உள்ள இருக்கிற காய் சாப்பிட மாட்டேன், தள்ளி விட்டுருவேன். நான் சாப்பிட்ற ஒரே காய் எப்படின்னா உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு அப்பவுமே முட்டைக்கோஸ் சாப்பிடுவேன், நிறைய சாப்பிட மாட்டேன், சும்மா கொஞ்சோண்டு எடுத்துப்பேன். அது சும்மா அது ரெண்டு மட்டும்தான் சாப்பிடுவேன், வேற எந்த காயும் சாப்பிட மாட்டேன்.
ரெண்டுமே வாயு ஐட்டம் தான். எப்படி பிடிக்குது பாரு உனக்கு. நீ என்ன நிறைய லேடிஸ் வந்து உருளைக்கிழங்கு தான் அதிகமாக, வேறு எந்த காயும் திங்க மாட்டாங்க. நானும் பார்த்துருக்கேன்.
பாப்பா வந்து வயிற்றுல ஆனதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா காய்கறி, மட்டனும் சாப்பிட மாட்டேன். எங்கள் வீட்டில் இருக்கையில எல்லாமே ஒவ்வொன்றா சாப்பிட ஆரம்பிச்சதே பாப்பா எனக்கு வயிற்றுல இருக்கையில தான். வாங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த காயும் வணங்கிருச்சு. உள்ளே இப்போ என்ன மசாலா, எல்லா காயும் வணங்கி இருக்கிறது தெரியுதுங்களா? நல்லா வந்து வணங்கிருச்சு. எண்ணெயிலே எண்ணெய் ஊற்றிருக்கேன், நல்லா எண்ணெயில் வணங்கணும். இதுதான் வணங்குன சாம்பார், வணக்கி சாம்பார். நான் சொல்கிறது வணக்கி சாம்பார் வச்சு பாருங்க.
இது நல்லா இருக்கும். காய் வணக்கி போட்டு சாம்பார் தான் செம்மையாக இருக்கும்.
ஆமாம், இதில் வந்து என்னென்ன போட போகிறேன்னா உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சாம்பார் தூள் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக சாம்பார் தூள், ஆச்சி சாம்பார் தூள் தான் எடுத்திருக்கேன். மல்லித்தூள், இது மட்டும்தான், வேறு எதுவும் போடலை. தண்ணி ஊற்றாமல் காய் வணங்கினதுக்கு அப்புறமா இதை போட்டு 2 பெரட்டு பெரட்டி ஒரு 2 நிமிஷம் விட்டுறணும். ஓகேங்களா?
இப்படியே வணக்கினா கூட நல்லா தான் இருக்கும். காட்டு அப்படியே கூட்டு மாதிரி இருக்கும்.
சூப்பராக இருக்கும். இப்போ அடப்பாவி இல்லை, ஒரு நிமிஷம் இங்கே காமிங்களேன்.
அதுக்காக இப்படியே வணக்கி வச்சிரு. அதை உப்பு பருப்பாக வச்சிரு.
இப்போ வணக்கியிருக்கேன் இல்லைங்களா? நீங்கள் வந்து இந்த சாம்பார் ட்ரை பண்ணையில இப்படி வணக்கிட்டு 2 நிமிஷம் அந்த இதாகும். அந்த ஸ்மெல்லுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சாம்பார் தூளோட அந்த காய் ஸ்மெல் அடிக்கும் போது அப்படியே சூப்பராக இருக்கும். அதை எடுத்து திங்கலாமா அப்படின்னு தோணும். ஆனால் நீங்கள் சாப்பிடக்கூடாது, ஏன்னா காய் வந்திருக்காது, காய் வந்திருக்காது. ஓகேவா?
அப்புறம் ஏன் ஒவ்வொரு டைம் நீ சாம்பார்லாம் போட்டு பருப்பு கூட போட்டு வச்சிடுற, லேட் ஆகுதுண்ணா.
இல்லை, முள்ளங்கி அவ்வளோ சீக்கிரம் போட மாட்டேன், முள்ளங்கி போட மாட்டேன். சவுச்சவு காய், இந்த சொரக்காய் இந்த மாதிரி இருந்ததுன்னா போட்டுருவேன். மித்த கத்திரிக்காய் சாம்பாரில் உள்ளே போட்டு கடைஞ்சோம் அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். முள்ளங்கி மேக்ஸிமம் போட மாட்டேன். ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பைப்பில் இருக்கிற தண்ணியை டைரெக்டாக பிடிச்சி உள்ளே ஊற்றாதீங்க, ஃபில்ட்ரு பண்ணி இது என்ன வடிகட்டி ஊற்றுங்க அப்படின்னாங்க.
வடிகட்டி இந்தா அவன் சொன்னதுக்காகவே செய்.
வடிகட்டி ஊற்றிடுறேன், நீங்கள் சொன்னதுக்காக செஞ்சிடுறேன். என்ன அப்படின்னா, இங்கே தொட்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2 மாதத்துக்கு ஒருக்கா க்ளீன் பண்ணி விட்டுருவாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணி paint White, அதாவது சுண்ணாம்பில் பெயிண்ட் அடித்து ஃபுல்லாக வந்து அதை காய விட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டுருக்காங்க.
White rice, white rice. அதை விட இன்னொரு விஷயம், தொட்டி கழுவுது நோக்கி இப்போ மேலே டேங்க்கு சிண்டெக்ஸு
தொட்டி கழுவுவாங்க. அதுவுமே நம்ம இடையில இடையில கழுவுறது தான். பட் இருந்தாலும் ஓகே தான். நான் எதை வச்சு இருடா, நான் எதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தண்ணி சுத்தமாக இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு பாலில் ஊற்றி பார்ப்பேன்.
இருந்தாலும் வடிகட்டி விட்டது நல்லது தான்.
பால் கெடலை அப்படின்னா ஓகே ரைட்டு. ஓகேங்க, இப்போ தண்ணி ஊற்றிடலாம். இந்த அளவுக்கு இங்கே இருங்க.
இப்போதாங்க அந்த ஸ்மெல்லு வரும்.
ம்.
வருதே, நல்லா இருக்கா?
அதான் சொன்னேன், இப்படி லைட்டாக தண்ணி ஊற்றி வேக வச்சேன்னா அப்படியே சாப்பாடு சூப்பராக கடிச்சிக்கலாம்.
நல்லா நறுக்கு நறுக்குன்னு தின்னு விடுவார்.
ஆ.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்னதுக்காக தண்ணியை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம்.
அவங்க சொன்னதுக்காக இல்லை, அவங்க சொன்னது நம்ம நல்லதுக்காக தான்.
ஓகே, வந்து பார்த்தீங்கன்னா இந்த காய் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும், ரொம்ப ஊற்ற வேண்டாம். இந்த தண்ணி வச்சுக்கலாம், அப்புறமா யூஸ் பண்ணலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுடலாம். உப்பு வேணுங்கிற உப்பு நம்ம இதில் போட்டாச்சு. நல்லா கொதிச்சு இந்த காய் வந்து வேகும். வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம பருப்பு எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம இதைய பெசாட்டில் விட்டுட்டு பொட்டாட்ட போய் நம்ம வேறு வேலையை பார்ப்போம் அப்படின்னு போகக்கூடாது, தப்பு. ஏன் அப்படின்னா காய் பொரியல் பண்ணுவோம் இல்லையா, அதனால அந்த சைடு இருக்கிற குக்கர் எடுத்து இந்த சைடு வச்சுட்டு காயை வந்து பொரியல் பண்ணிடலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட் பொரியல் கட் பண்ணியாச்சு. நான் பீட்ரூட் பொரியலுக்கு தாளிச்சு விடுறேன். ஓகேங்களா? இது பருப்பு ஊற்றையில் காமிக்கிறேன். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காய் வந்து நல்லா வெந்துருச்சு. நம்ம ஊற்றின தண்ணியோட சேர்த்து பார்த்தீங்கன்னா காய் நல்லாவே வெந்துருச்சு. இப்போ வந்து
இன்னைக்கு ஒரே காய் மயமாக தான் இருக்குது.
நம்ம இது பண்ண பருப்பு கொஞ்ச நேரம் சேர்த்துக்கணும். ஒரு வழியாக வந்து 5 விசில் விட்டு எப்படியோ வேக வச்சு எடுத்துட்டேன். அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம். ஏன்னு கேளுங்க, பெரும்பருப்பு பருப்பு பார்த்துட்டு நம்ம காடுக்கு மட்டும் வாங்கியிருக்க வேண்டியதானே. பருப்பு அந்த இந்த பருப்பு 6 விசில் விடணும், அப்போ தான் வேகும்.
சரி, இன்னைக்கு நம்ம என்ன வேலை பண்ணணும் தெரியுமா?
ம்
சரி, நம்ம நினைக்கிறேன், நீ என்ன வேலை பண்ணணும் தெரியுமா?
ம் ம்
அந்த கோதுமையை புடச்சி எடுத்து வை. இன்னும் 2 தடவை வாங்கி புடச்சி எடுத்து வச்சா அதை அரைச்சி வைக்க முடியும்.
ம்
அப்படியே போட்டு அரைச்சா மண்ணு மண்ணாக இருக்கும்.
அப்படியே என்னைக்கு அரைச்சிருக்கோம், அதான் என்னைக்கு அப்படியே அரைச்சிருக்கோம்.
இல்லை இருந்தாலும் புடச்சிட்டு அதுக்கப்புறம் கழுவிக்கலாம். மேலே கூட போய் உட்காந்து புடச்சிக்க. ம்.
இன்னைக்கு நைட் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வெண்பொங்கல்.
வெண்பொங்கல் சாம்பார் வச்சுட்டாலாம் என்ன? வெள்ளி சனி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா? சனி பார்க்குறேனே.
ஏ முடிஞ்சிரும்பா காலையில் இல்லை வேற எதுவுமே இல்லை, ரசமெல்லாம் ஒன்றும் இல்லை.
நாளைக்கு ஃபுல்லாக தாட்டும், நாளைக்கு தாட்டும். ம். எப்போ தான் சாம்பார் வச்சா 2 நாள் எங்கள் வீட்டில் சோறு மட்டும் வச்சா போதும்.
விசில் விட்டுருக்கிற சாம்பார் எடுத்து உள்ள ஊற்றிடலாம், பருப்பு எடுத்து உள்ள ஊற்றிடலாம்.
இது பாப்பாவோட மிஸ்ஸுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடலாம்.
ம்
நான் கூப்பிட்டு சொல்லணும். கண்ணம் சிவக்க சிவக்க வந்து கதை படித்தாய்.
போங்க, அவ்வளோ இது பண்ணிட்டு வாங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். காய் பருப்பை வந்து உள்ளே ஊற்றியாச்சு. புளி வந்து பார்த்தீங்கன்னா கரைச்சி அதையுமே உள்ளே ஊற்றிட்டு ஒரு 2 கொதி வந்தோடனே நம்ம தாளிச்சு விட்டுக்கலாம்.
இல்லை ஒரு சட்டி சாம்பார் வாங்க, யாராரும் சாம்பார் வேணுமோ ஒரு வாளி எடுத்து வாங்க, வாங்கிக்கலாம்.
சாம்பார் சாம்பார்
சாம்பார் உனக்கு பிடிக்காதே?
சாப்பிடுவோம். சாம்பார் சாப்பாடு தானே குழப்பி குழப்பி தின்னுக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம் ஆமாம்மா.
எல்லாரும் சாம்பார் வந்து நீங்கள் சாப்பாடோட ஊற்றி தானே சாப்பிடுவீங்க. நான் எப்படி சாப்பிடுவேங்க?
சாம்பாரே சோத்தை ஒன்றா ஊற்றி அதை நல்லா கொதிக்க வச்சு மசிச்சு விட்டு சாப்பிடுவா.
என்ன பண்ணுவேன்னா, எனக்கு இந்த சாம்பார் சாப்பாடு ரொம்ப பிடிக்கும். ஆனால் கடையில் வாங்குற சாம்பார் சாப்பாடு நல்லா இருக்க மாட்டேங்குது. இந்த கோயிலெல்லாம் போடுவாங்க தெரியுமா சாம்பார் சாப்பாடுன்னு, சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி சாம்பார் சாப்பாடு நமக்கு கிடைக்காது.
உனக்காக நான் கோயில் கட்டுறேன் பிரியா.
ஸோ வேணாம், தயவு செஞ்சுங்க பேசாம இருங்க. காலையில் இப்போ தான் லைட்டாக எனக்கு மயக்கம் வர மாதிரி இருக்குது. என்ன பண்ணுவேன்னா, ஃபஸ்ட்டு சாப்பாடு எடுத்துட்டு நல்லா வந்து சாப்பாடை ஸ்பூனில் வந்து மசிச்சு விட்டுட்டு சாம்பாரை நிறைய சொதம்பலாக மேலே ஊற்றி, குண்டா என்னமோ இது சுடதான் இருக்கும், சாப்பாடு என்னமோ இவ்வளோதான் இருக்கும், சாம்பார் முழுக்க முழுக்க இருக்கும். அதை அப்படியே கொதிக்க வச்சு சுட சுட ஆவி பறக்க
மாத்திரை போட்டே காலையில் பெஞ்சிச்சு போட்டு மாத்திரை.
அப்படின்னு சொல்லி சொல்லி சாப்பிட்டோம்னா தான் அது சாம்பார் சோறு. எனக்கு அப்படித்தான் பிடிக்கும். புளி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சங்காய் சைஸ் எடுத்துட்டு கரைச்சி உள்ள ஊற்றிடுங்க. ஏன்னா நம்மளுக்கு பருப்பு அதிகம் இல்லை.
அடுத்து வெங்காயம் தக்காளி போட்டுடணுமா?
பார்த்து அவ்வளோதான். ஒரு 2 கொதி வந்தானுமே தாளிச்சு விட்றலாம். தாளிச்சு விட்றதுக்கு எப்பவும் போல தாங்க, வெங்காயமும் கருவேப்பிலும் தான். தாளிச்சு விடும்போது பார்க்கலாம். ஓகேங்களா? 2 கொதி வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தாளிச்சிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். தாளிச்சு ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி வச்சு கடுகு. நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எண்ணெய் காய்ச்சதுக்கப்புறம் போடணும்.
கடைசியாக
என்ன மாதிரி பைத்தியம் மாதிரி நீங்கள் பண்ணக்கூடாது.
இல்லை இல்லை, கடைசியாக பார்த்தீங்கன்னா சாம்பாருக்கு செய்ய வேண்டிய சடங்குலாம் கடைசியாக செய்ய போகிறாங்க. பார்க்குறவங்களாம் பார்த்து வந்து கடுகு மிளகு போடுறவங்க போட்டுக்கு.
வெள்ளிக்கிழமை நான் வாய சொல்லுவாங்க. கடுகு வெடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது பேர் என்னங்க, வெந்தயம் போட்டுக்கலாம்.
வெந்தயம்.
ஸ்லோ பண்ணிக்கணும், ஹையில் வைக்கக்கூடாது, கருகி போயிடும். அது போட்டோனையுமே இதை போட்டுடணும், தள்ளி நின்றுக்கணும், அதுதான் மெயின். புரியுதா? புரியுது. அழுங்கா அப்படி இதை எடுத்து வணக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வேகட்டும். ஏனுங்க மாமா, ஏனுங்க மாமா, ஆமாங்க மாமா.
ஆமாங்க மாமா. பார்க்குறவங்க பார்த்துங்க சாம்பாரை.
ஏ பெருமை.
சாம்பாரை தாண்டி பார்த்துக்க சொன்னேன்.
இந்த அளவுக்கு வணங்கினா போதும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்ருங்க.
அவ்வளோதான். ஆ பார்த்துட்டிங்களா? ஆ முடிஞ்சு.
இப்படி சொல்லாதீங்க, வேற மாதிரி இருக்கு. கொஞ்சமாக வந்து உள்ளே ஊற்றி இப்படி சாய்ச்சிக்கலாம். அப்புறம் வந்து இதில் வந்து கடைசியாக
நான் சொன்னதானே வரல.
நீங்க அப்படி சொல்லக்கூடாதுங்க. மல்லித்தூள், மல்லித்தலை போட்டுக்கலாம், மல்லித்தூள் போட்டுக்கலாங்கிறேன். நீயே மல்லித்தலை போட்டுட்டு நல்லா வந்து இப்படி ஒரு திருப்பு, அப்படி ஒரு திருப்பு திருப்பிட்டு
திருப்புனா வடச்சட்டி திருப்ப வேண்டியது அப்படி எடுத்து
இப்படி கிளறிட்டு இப்படி வச்சிருங்க. வச்சுட்டு
ஆ நல்லா மோப்பம் பிடிச்சிக்கணும். அது மாதிரி
அப்படி பண்ணீங்கன்னா செம்மையா இருக்கும்.
அவ்வளோதாங்க, நான் வைக்கிற சாம்பார் இப்படி தான் இருக்கும். இதுதான் செம்மையாலுமே சொல்கிறேன், செம்மையாக இருக்கும்.
யார் யாருக்கு வாசனை வந்ததுன்னு சொல்லுங்க, பொய் சொல்லாம.
உனக்கு முதல் வந்துச்சா?
மூக்கெல்லாம் அடைச்சிக்கிச்சு.
பாப்பா தான் ஃபர்ஸ்டெல்லாம் என் புள்ள சாம்பார் சாம்பாராமா அப்படின்னா, இப்போ சாம்பாரா அப்படிங்கிறா என் புள்ள.
இப்போ சாம்பார் பெருசாக.
அதே மாதிரி தான் செய்கிறேன்.
சரி சாம்பார் ரெடி. அடுத்து என்ன வேலை செய்கிறேன்னு பார்ப்போம். அப்படியா
சாம்பார் வச்சாச்சு. குட்டிமா வந்து இன்றைக்கி ஸ்கூலுக்கு போகலை, அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால ஸ்கூலுக்கு போகலை. டிஃபன் பாக்ஸ் வீடியோவும் இல்லை. சாம்பார் ரெசிபி கேட்டீங்க, சாம்பார் ரெசிபி போட்டாச்சு. இன்னும் வந்து பார்த்தீங்களா, நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போன தடவை ரசம் தான் போட்டேன், இந்த தடவை சாம்பார் போட்டேன். ஆனால் வந்து வெந்தய சாப்பாடு போடல, ஏன்னே தெரிலங்க.
மறந்துடுறேன்.
மறந்துடுறேன் இல்லை, அது வந்து ஒரு இதாக வர மாட்டேங்குது.
இல்லை கேட்டாங்க ஒருத்தவங்க கேட்டேன், அது மாதிரி நீங்கள் பண்ணீங்க இல்லையா பருப்பு இல்லாத பருப்பு சாதம், அதையும் எனக்கு கொஞ்சம் ரெசிபி போடுங்கன்னாங்க.
ஐயோ, தாளிச்ச சாப்பாடுன்னு வச்சுக்கோங்க, ஓகேவா?
அது எப்படிங்க குக்கரை மூடி வச்சு தாளிச்சிங்கன்னு கேட்குறாங்க.
சரி ஓகேங்க, இந்த விளாக் இதோட முடிச்சுக்கலாம்ல?
ஆ ஓகே, பாப்பாவுக்கு தலசி ஒன்று. சரி ஓகே.
அவ்வளோதான், முடிச்சுக்கலாம். இந்த விளாக் வந்து இதோட முடிச்சுக்கலாம்.
இப்போ சார் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சாம்பாரோட
ரெசிபி கேட்ட மகராசி வந்து பார்த்தீங்கன்னா
இறுதி ஊர்வலத்துக்கு கலந்து கொண்ட அனைவருக்கும்
சப்புன்னு அரைஞ்சிருவாங்க வெள்ளிக்கிழமை நாள், அப்படி சொல்லக்கூடாது.
சரி சரி,
சரி ஓகேங்க, இந்த விளாக் இதோட முடிச்சுக்கலாம். வேற என்ன ரெசிபி போடலாம் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு நீ பெரிய குக்கா கொக்கா அப்படின்னு சொல்லிட்டு லைவ்ல ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க என்கிட்ட ரசம் கேட்கல. நான் பெரிய குக்கு அப்படின்லாம் நான் சொல்லலை.
எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் சொல்கிறோம், அவ்வளோதான்.
எனக்கு என்ன தெரியுமோ அதை கேட்குறாங்க, நான் போடுறேன், ஓகேங்களா? எனக்கு இப்படி தான் சமைக்க தெரியும், நான் இப்படி தான் சமைப்பேன். அதனால நான் வந்து மார்னிங் இதுக்குன்னு நான் தனியாலாம் வந்து டைம் எல்லாம் ஸ்பெண்ட் பண்ணலை.
இதை ஏங்க பெரிய குக்கான்னு கேட்காதீங்க, ஒரே நிமிஷம். பெரிய குக்கான்னு கேட்காதீங்க. அவங்க சமைச்சு போட்டு நாங்கள் 4 பேர் இங்கே உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம், அதுவே தெரியல.
நான் எவ்வளோ பெரிய ஷெஃப்னு தெரியுமா உங்களுக்கு? நான் தான் பெரிய மாஸ்டர் ஷெஃபே எங்கள் வீட்டில். ஓகேங்க, அடுத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். டாடா.